அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று முப்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத்து ஜம்புத்வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி பூர்வ ரிதகீண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் வன்கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ ீம் ஸ்ரீ பூர்வவிஜய தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ம்ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேற்ற வன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ஹைராவதேற்றை வதமான கால ஸ்ரீ அதித்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஹைராவதால ஸ்ரீஅதிஷ்டீர்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் வன கால ஸ்ரீ அதித்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத் வன கால ஸ்ரீ அதித்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ் வர்மான శ్రీ అధిష్టతీర్థంకర పరమజన దేవాయ నమో నమగ